நாங்கள் எதுவும் செய்யலை அன்பு ரோஸ் அண்ணா. இங்கே வீட்டிலலாம் கொழுக்கட்டை இவங்க அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டிலலாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. கிஷோர் சுத்தமாக சாப்பிட மாட்டான். நானும் அவருக்கு கொஞ்சம் நானும் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம், அவ்வளோதான். அதுக்கு எதுக்கு செஞ்சுட்டு வேஸ்ட் ஆயிரும். அப்புறம் கோயிலுக்கு போனோமா, அங்கே கொழுக்கட்டை சுண்டல் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் நானே சாப்பிடல கொழுக்கட்டை, எங்கள் வீட்டுக்காரர் தான் கொடுத்தேன். என் கிஷோர் சுத்தமாக சாப்பிடல. அதெல்லாம் நாங்கள் விரும்ப மாட்டோம். எல்லாம் உங்கள் blessing sister. Thank you thank you. It's okay, no ப்ராப்ளமா. சாந்தகுமார் என்னோட பிளெஸிங்ஸா? என்ன அப்படி சொல்லிட்டீங்க? Are you traffic சிக்னலா? அது எல்லாம் தான் போகும்னு தெரியும். அப்படியாடா? ஓகேடா ஓகேடா. ஓகே அக்கா, bye. Good morning Fathima. Good morning good morning. அப்பா Sultan good morning good morning. சாப்பிட்டீங்களா? தம்பி தூங்கிட்டான்பா. ஊரில் ரெண்டு வச்சுருக்காங்களா இல்லைன்னா ஒன்று வச்சுருக்காங்களான்னு கேட்டேன். ஏய் ஊரில் ஒன்று தானே வைப்பாங்க. திருச்சியிலம்மா டோல்கேட்டு. டோல்கேட்டாண்ணா? இல்லைண்ணா திருச்சி முன்னாடியே தானே சொல்லுவாங்க. காவிரி ஆற்றுல தானே கரைப்பாங்க. காவிரி ஆற்றுல தானே கரைப்பாங்க நம்ம ஊர்க்காரங்களா? பெரம்பலூர் ஃபுல்லா. யாரு நீங்கள் சொல்லுங்க. ஏ விஜய் வந்துட்டான். சும்மனே விஜய் வந்துட்டான். ஹாய்டா விஜய். இப்போதானே உன்னை பற்றி சொல்லி செம்ம சிரிப்புடா இன்ன வரையும். எங்கள் ஊரில் இரண்டு இருக்குது. Tomorrow working. Okay okay Fathima அக்கா. காண்டாக்ட் நம்பர் எதுக்கு? சந்தனம் சந்தானம் எதுக்கு? ஷாய் சரி மார்னிங் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் கூட்டிகிட்டு வா. இல்லைம்மா விஜய் வா விஜய். நான் அரியலூர் ஜெயங்கொண்டம். அப்படிங்களா அன்பு ரோஸ்? Okay okay okay. தண்ணியில் தான் கரைப்போம் நாங்கள். நாங்களும் தண்ணியில் தான் கரைப்போம். எப்பா எந்த ஊரில் கரைப்பாங்கன்னு கேட்டேன். இதப்பா என்னை பற்றி பேசுனீங்களா? அப்படி என்ன நீ வந்து பேட் கமெண்ட் ஒன்று சொன்னல, பேட் கமெண்ட்னு ஒன்று சொன்னல, அதை சொல்லி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் நாங்கள். இன்ஸ்டாவில் ஒருத்தங்கிட்ட நல்லா பேசி இன்ஸ்டா ஐடியா வாங்கிட்டு போய் உன்ட்ட பேட் கமெண்டாக பேசினால ஒருத்தன், அவனை பற்றி தான் அங்கே சொல்லிக்கிட்டு சிரிச்சிட்டு இருந்த மாதிரி நான். அதான் இன்ஸ்டா ஐடி யாரும் யாரும் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு. Vignesh hi Vignesh. Today Vinayagar பிள பிளெஸ்ஸிங்ஸ் நிறைய வாங்கியிருப்பீங்க. ஸோ அதில் உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் கொஞ்சம் அப்படியே எனக்கு கொடுங்க சிஸ்டர். ஓகேப்பா ஓகேப்பா, வாங்கிக்கோங்க வாங்கிக்கங்க. சும்மா பேசத்தானா? சும்மா என்ன பேச போகிறேன்? லைவ்ல தான் பேசிகிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன சும்மா வர தனியாக பேச போகிறேன்? யார் விஜய் உன்கிட்ட தப்பாக மெசேஜ் பண்ண? நாங்கள் கொள்ளிடம் கரைப்போம். அப்படியே அன்பு ரோஸு. நாங்கள் வந்து இங்கே தான் காவிரி ஆறு அங்கே தான் கரைப்பாங்க போயிட்டு. பிள்ளைங்கெல்லாம் சைட் அடிப்பேனா நீயடா?
அது மோசமான கொடுமை, மோசமான கொடுமை. ஐயோ, வாங்க வாங்க ஜிம்புலக்கடி பம்மா, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? நீதா? சரிடா சரிடாப்பா. உன் எண்ணம் போல் வாழ்க்கை, உன் இஷ்டம் போல் வாழ்க்கை. என்ன சொல்லுற விஜய்? நீ கேள சும்மனே, சிரிப்பை பாரு பண்ணி. அந்த கொடுமையை ஏன் கேட்குற நீ? ஒருத்தன் நல்லா பேசுறான்ட்டு இன்ஸ்டா ஐடியா கொடுத்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாரு விஜய். வானவில்லாவன் வானவில்லாவா? நாங்கள் கொள்ளிடம் ஆற்றுல கரைப்போம். ஓகே அன்புரோஸ், ஓகே ஓகே. எப்போ அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க. புதுசாக நம்ம லைவுக்கு வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அப்போ தான் நான் எப்போ லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஆளுங்கிற பட்டனை கொடுத்துருங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் காட்டும், ஓகேங்களா? எஸ்விடி சூப்பர் நைஸ். ம் சூனா பானாவா? என்ன ஜிம்புலகடி பம்பா பிஞ்சர் ஐடியா. நீங்கள் சி சிரிக்கிறதுலையே தெரியுது எவ்வளவு பாடுபட்டிருப்பீங்க. நானும் அப்படித்தான். அப்படியா சதீஷ்? ஓகே அக்கா. பயப்புள்ள சரியான ஆளுட்டு தான் மாட்டிருக்கான். உண்மைதானா தம்பி?